ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓடுற நீரில் குளிச்சா இறந்துருவோம் அப்படின்னு சொல்கிறத உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, நடந்திருக்கு. கேரளாவில் 4 குழந்தைங்க இந்த மாதிரி குளம் குட்டைகளுக்கு குளிக்க போயிருக்காங்க. குளிக்க போன இடத்துல அவங்க வந்து இறந்துருக்காங்க. அவங்க இறந்ததுக்கான காசு என்னன்னு பார்த்தா ஒரு பிரெயின் ஈட்டிங் அமீபா அப்படின்னு சொல்லக்கூடிய நேக்லிரியா ஃபவுலோரி. இந்த நோய் என்ன பண்ணும், மூக்கு வழியா அப்படியே குழந்தைங்களுக்கு வந்து ஏறி மூளை வரை பாதிக்கும். அதனால அவங்க உயிருக்கே ஆபத்தாயிரும். இதை தடுக்கிறதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா ஆன்டி மைக்ரோபியல், ஆன்டிஃபங்கல் மெடிக்கேஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சரியாயிரும். மூளையை தாக்கி உயிருக்கு ஆபத்தான இந்த பாக்டீரியாவை நம்ம தாமதமாக கண்டுபிடித்தால் கண்டிப்பாக உயிரிழப்பு ஏற்படும். இதை தவிர்க்க தான் வந்து நம்ம ஸ்விம்மிங் பூல்ஸ்லாம் வந்து ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுக்கு ரீசன் வந்து இந்த மாதிரி பாக்டீரியாவெல்லாம் வந்து கொல்றதுக்கு தான் போடுறாங்க. சுத்தமான தண்ணீரை பயன்படுத்துங்க. மேலும் இந்த மாதிரி நோய் அறிகுறிகள் தெரிஞ்சால் உடனே மருத்துவமனையை அணுகவும். இந்த மாதிரி பல விவரங்களை தெரிந்து கொள்ள KRS Nulife சேனலை ஃபாலோ பண்ணுங்க.